விநாயகர் சிலையை வீட்டில் வச்சு வழிபடுறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, விநாயகர் சிலையை வீட்டில் நுழைவு வாயிலில் எப்படி வைக்கணும், வலது பக்கமாக தும்பிக்கையை கொண்ட விநாயகரை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே ஏன் தெரியுமா? இந்த மாதிரியான பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைமு நம்ம அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாசிட்டிவ் ஆற்றல் அதிகரிக்கவும் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கவும் வீட்டில் விநாயகர் சிலையை வைக்கிறது வழக்கங்க. எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் இந்த விநாயகர் சிலைக்கு இருக்குது. தடைகளை நீக்கும் விநாயகர் சிலையை வீட்டில் வைக்கும்போது பல்வேறு வெற்றிகள் வந்து குவியும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. அந்த வகையில் நம்ம பார்க்க போனால் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரக்கூடியவர் விநாயகர். பெரிய சிலையோ சிறிய சிலையோ எதுவாக இருந்தாலும் விநாயகர் சிலையை வைத்தாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து நன்மைகள் சேரும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. இருந்தாலுமே வந்து விநாயகர் சிலையை வந்து வைக்கவும் வாஸ்து சாஸ்திரத்தில் சில விதிகள் சொல்லியிருக்காங்க. வீட்டோட வடகிழக்கு மூலை தான் விநாயகர் சிலை வைக்கிறதுக்கான சரியான இடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூஜை அறை இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. ஒருவேளை வடகிழக்கு மூலையில் வைக்க வாய்ப்பு இல்லாதவங்க விநாயகர் சிலையை வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி இருக்கும்படி பார்த்துக்கலாம். இதே வந்து படுக்கை அறையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட வந்து கிழக்கு இல்லைன்னா மேற்கு திசையை நோக்கியும் விநாயகர் சிலையை வைக்கலாம். ஆனால் தெற்கு திசையில் மட்டும் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. அதே போல் படுக்கை அறையிலோ கல் கழிவறைக்கு பக்கத்திலோ வந்து குளியல் அறை வந்து சுவரோடு ஒட்டி இருக்கும்படியோ இல்லைன்னா வந்து படிக்கட்டுக்கு கீழேயோ விநாயகர் சிலையை வந்து கண்டிப்பாக வந்து வைக்கக்கூடாதுங்க. அப்படி வந்து வச்சிங்க அப்படின்னா அது நம்மளுடைய வீட்டில் தீராத கஷ்டத்தையும் வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கோங்க. அதனால நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு கடவுளுடைய ஃபோட்டோக்களுமே சரி சிலைகளுமே சரி நமக்கு பல விதத்தில் நன்மைகளையும் தரும், அதே சமயத்தில் நமக்கு தீமையையும் தரும் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது கஷ்டத்தையும் தரும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ இது வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாம். இனிமேட்டு இருக்கக்கூடிய காலங்களில் அதை நம்ம மாற்றி நம்மளுடைய வீட்டில் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்திக்கலாம். அதே மாதிரி வீட்டில் முக்கிய நுழைவாயிலுக்கு எதிராக வந்து விநாயகர் சிலையை வைக்கிறதுனால திருஷ்டிகள் எல்லாமே நீங்கி வீட்டுக்குள்ளே நுழையும் எல்லா தீய சக்திகளுமே வந்து தடுத்து வளத்தை கொண்டு வருவார் கண் திருஷ்டி பிள்ளையார். ஆனால் விநாயகர் சிலையை எப்போதுமே வீட்டோட கதவுக்கு வெளியே கண்டிப்பாக வைக்கவே கூடாதுங்க. எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுழைவாயில் இருக்குது பார்த்தீங்களா, விநாயகரோட முகப்பு வாயிலோட வைக்கிறதுனால ஜோடியாக தான் வைக்கணும். அதுலேயுமே ஒன்று வந்து நுழைவாயிலை பார்த்த மாதிரி இருக்கணும், இன்னொன்று வந்து அதுக்கு எதிர்புறம் பார்த்தவாறு இருக்கணும். ஏதாவது ஒரு அறையில் விநாயகர் பின்புறத்தை பார்த்தபடி வச்சிங்கன்னா வறுமை வந்து சேர்ந்து விடுங்க. இதை ஈடு செய்யவே இன்னொரு சிலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர் திசையில் நம்ம வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல் வலது பக்கமாக தும்பிக்கை கொண்டுள்ள விநாயகரை தவிர்க்கணும். ஏன்னா வலது பக்கமாக தும்பிக்கை விநாயகர் அப்படின்னா பூஜையின் போது கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும், கூடுதலாக பராமரிக்கவும் வேண்டியிருக்கும். ஆனால் இதை எல்லாமே வந்து வீடுகளில் தொடர்ந்து செய்வது ரொம்ப கடினமாக இருக்குங்க. வலது பக்க தும்பிக்கை விநாயகரை தவிர்க்கிறது நல்லது. இதே வந்து விநாயகர் சிலைகளை வந்து பார்த்திங்கன்னா கோவில்களில் இதையெல்லாம் தினமுமே கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சிலையை வந்து கோவில்களில் மட்டுமே வந்து பார்க்க முடியுதுங்க. மற்ற இடங்களில் வீடுகளில் இந்த மாதிரி வந்து தவிர்க்கிறாங்க. வீட்டில் விநாயகர் சிலையை வைக்க வேணும் அப்படின்னா இடது பக்கமாக இல்லைன்னா நேராக உள்ள இல்லைன்னா காற்றில் இருக்கும் தும்பிக்கை கொண்ட விநாயகரை வைக்கிறது தான் வந்து சிறந்ததாக இருக்குன்னு சொல்லப்படுது. இது அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நம்மோட மூளையானது வலப்பகுதி இடப்பகுதின்னு பிரிக்கப்பட்டிருக்குது. இடப்பக்க மூளையானது உடலில் வலப்பக்கங்களையும் வலப்பக்க மூளையானது உடலில் இடது பக்கங்களையும் கட்டுப்படுத்துது. நம்மோட சாஸ்திரத்தில் இதையே பிங்கலை இடக்கலை நாடிகள்னு சொல்கிறாங்க. அதாவது வலது மூளை அப்படிங்கிறது உங்களோட பக்க மூளை செயல்படுவது பொழுது இடது பக்க நாசியில் சுவாசம் வர்றது. அதே இடது பக்க மூளை செயல்படும் போது வலது பக்க நாசியின் சுவாசம் வரும். இது சித்தாந்தத்தை அடிப்படையாக வச்சிருக்கு. விநாயகருக்கு வலம்புரி இடம்புரி விநாயகர்னு துதிக்கையின் வித்தியாசத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. அதே சமயத்தில் மாம்பழத்தோல் அதே மாதிரி வேப்பங்கொட்டையால் செய்யப்பட்ட பிள்ளையார் சிலையை வாங்கி வீட்டோட அந்த பிரதான நுழைவாயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம வீடுகளில் வந்து பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த நுழைவாயிலில் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் தங்கியிருக்க வேண்டுமானால் வெள்ளருக்கு விநாயகர் சிலையை வைத்து விடலாம். விநாயகர் பெருமானுக்கு ஸ்படிக லட்சுமியை வழிபட்டால் செல்வமும் நல்ல அதிர்ஷ்டமும் உண்டாகும். உட்கார்ந்த நிலையில் உள்ள விநாயகர் சிலையை வீட்டிலும் நின்ற கோலத்தில் விநாயகர் சிலையை தொழில் செய்யும் இடத்திலும் வைத்தால் முன்னேற்றம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக கண்ட உண்மைகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.